பிரபல நடிகை ஒருத்தங்க தூக்கிட்டு காலமான செய்தி பலரையுமே வியப்புக்குள்ளாக்கியிருக்கு. யார் அவங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹிந்தி மற்றும் போஜ்புரி படங்களில் நடித்து பிரபலமானவங்க தான் அம்ரிதா பாண்டே. இவங்க சில தொலைக்காட்சி தொடர்கள்லையும் வெப்சீரிஸ்கள்லையும் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு கடந்த 2022 மும்பையை சேர்ந்த சந்திரமணிங்கிற நபரோட திருமணமாச்சு. ரெண்டு பேரும் மும்பையில் தான் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போது இவங்களோட சகோதரி வீணா அவங்களுக்கு திருமணம். ஸோ அதுக்காக கணவரோட சேர்ந்து வந்திருக்காங்க. சகோதரியோட திருமணம் முடிஞ்ச சில நாட்களாகியும் அங்கேயே தங்கியிருக்காங்க. அமிர்தா பாண்டே தன்னோட திரையுலக வாழ்க்கையை நினச்சி ரொம்ப கவலையில் இருந்ததா, மன அழுத்தத்தில் இருந்ததா சொல்லப்படுது. ஸோ இதுக்காக இவங்க தொடர்ந்து சிகிச்சையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அமிர்தா வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து தூக்கிட்டு காலமாயிருக்காங்க. இதுக்கடுத்து போலீஸாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அமிர்தாவோட உடல் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து இப்போ வழக்கு பதிவு செஞ்சு போலீஸார் தீவிர விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இளம் வயதிலேயே அமிர்தா பாண்டேவோட மறைவு பலருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. சமூக வலைதளங்களில் தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சினிமா பிரபலங்கள் பலரும் தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.